வணக்கம். சென்னை எழும்பூர் இக்ஷா மைய வளாகத்தில் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு எஸ்சி எஸ்டி மற்றும் ஆசிரியர்கள் நலசங்கம் சார்பில் ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றோர் அரசின் அனைத்து துறையின் ஒருங்கிணைப்பில் இந்த கூட்டமானது நடைபெற்றது. முன்னதாக இந்த கூட்டத்திற்கு நிறுவன தலைவர் முனைவர் க. சுப்பிரமணியன் அவர்கள் தலைமை வகித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பின்பற்றும் தமிழக முதல்வர் எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிடும் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு நான்கு ஏ நடைமுறைப்படுத்த வேண்டும். புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். புதிதாக துவங்கப்பட்ட டிஇடி தேர்வினை பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு ரத்து செய்ய வேண்டும். தமிழகம் முழுவதும் ஆங்காங்கே நடைபெற்று வரும் சாதிய வன்கொடுமைகள், ஆணவ படுகொலையை தடுக்க தமிழக அரசு மற்றும் காவல்துறை துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும். சுகாதார பணியாளர்கள், போக்குவரத்து ஊழியர்கள் பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைத்து இந்த கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது என்று கூறினார்.
மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய அரசானது சமூக நீதி கோட்பாடுகளை அடிப்படையாக அது கொள்கையாக கொண்டு இயங்கி வரக்கூடிய ஒரு அரசாக இயங்குகின்றது. பல்வேறு சமூக நல திட்டங்கள் அவர்கள் வந்து திட்டங்களை தீட்டி நன்கு செயல்பட்டு வருகின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மகளிர் மாணவ மாணவிகள்லாம் அதன் மூலம் பலன் பெறுகிறார்கள். மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அவர்கள் கொண்டு வந்த திட்டமானது மிக சிறப்பான திட்டங்கள். குறிப்பாக நான் முதல்வன், மகளிர் உரிமை தொகை, இந்த மாதிரி இப்படி வருகின்ற இந்த சமூக நீதி அரசானது எங்களுடைய எஸ்சிஎஸ்டி அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுக்கு என்று சில கோரிக்கைகளை வந்து முன்வைத்து கேட்க வேண்டிய ஒரு காலகட்டாயத்தில் இருக்கின்றோம். குறிப்பாக வந்து அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய மதிக்க மாண்பு தமிழக முதல்வர்களுடைய கவனத்துக்கு அவர்கள் அளித்த உறுதிமொழியின்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குகின்ற அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதினாறு பிராக்கெட் ஃபோர் ஏ நடைமுறைப்படுத்த வேண்டும். சட்டபூர்வமான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். அதற்கு என்ன அரசு வந்து முயற்சி எடுத்து இதை செயல்படுத்த வேண்டுமோ அதை செயல்படுத்த வேண்டும் என்பது ஒரு நியாயமான முன் கோரிக்கை. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொள்கை என்பது எங்களுடைய குலதெய்வம் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் அரசு சட்டவழி வந்து உரிமை அளித்து இடஒதுக்கீடு அளித்து பாதுகாக்கப்பட்டு இதுவரை நடைமுறைப்படுத்தி எங்களுடைய கல்வி பொருளாதார முன்னேற்றங்களுக்கு அடிப்படையாக அமைந்து வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அதில் இந்த இந்த ஒவ்வொரு அரசுக்குமே இத்தனை பர்சன்ட் வந்து நியமிக்கப்பட வேணும், அதில் ஊழியர்களோ அலுவலர்களோ அப்படிங்கிற விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை பிரகாரம் வந்து இப்போ பணியாற்றக்கூடிய ஒட்டுமொத்த அலுவலர்கள் ஊழியர்களில் பதினெட்டு ப்ளஸ் ஒன்று பத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு முழுமையாக இருக்கா அப்படிங்கிறது எங்கள் எல்லாருக்குமே மனதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஐயப்பாடு. ஏன்னா தெளிவாக வந்து யாருமே அறிக்கையாக அது வரையில வெளியிடலை. அந்த பின்னடைவு காலி பணியிடங்கள் இதில் இருந்துச்சு, இரு அதை வெளிப்படையாக சொல்லவும் செய்தாங்க. அது முழுமையாக வந்து பூர்த்தி செய்யப்படணுங்கிறது எங்களுடைய கோரிக்கைகளில் அது ஒரு முக்கியமான கோரிக்கை. அதே மாதிரி இடஒதுக்கீடு கொள்கையினால தான் எங்கள் மக்கள் வந்து அரசு ஊழியர்களாக ஆகிறாங்க. இது கண்கூட தெரியும். ஏன்னா வந்து இன்னும் இந்த மக்களை முன்னுக்கு கொண்டு வரக்கூடிய பிற ஏஜென்சி அமைப்போட வந்து அதை செய்ய முடியாது. அப்படி வருகின்ற பொழுது இந்த தொகுப்பூதிய முறையில் வந்து இப்போ பெரும்பாலும் அந்த நியமனங்களை பண்ணி வர்றாங்க. அதில் அப்போ இடஒதுக்கீடு என்பது வந்து எங்களால் பெற முடியாது. அதில் வந்து இடஒதுக்கீடு சட்டபூர்வமாக வந்து ஏற்கனவே கொடுக்கப்பட்டதுதான், அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லிக்கிறோம். அதே மாதிரி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அவங்களுக்கு வந்து ஓய்வுக்கு பின்னாடி புல பிழைப்புக்கான ஊதியம் வேணும். என்னதான் அவர்கள் வந்து அரசு ஊழியர்களாக இருந்து அவர்கள் சம்பாதிச்சாலும் கூட கடைசி காலங்களில் பிள்ளைகளை படிக்க வச்சது, திருமணம் முடிச்சு கொடுத்தது, வீடுகள் இது போன்ற கடனாளிகளாயிருவாங்க. அவங்களுக்கு குறைந்த பணம் தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க அந்த பணங்கள் பூரா செலவழிச்சுட்டா வருவாய் இல்லாமல் அவங்க கஷ்டப்பட வேண்டியது. அதனால வந்து ஏற்கனவே நம்முடைய அரசானது அரசுடைய முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியபடி பழைய ஓய்வு திட்டத்தை எங்களுக்கு அதை அவங்களுக்கு கொண்டு வர வேணும். அதுக்கு இப்போ குழு அமைச்சிருக்காங்க. இந்த குழுவை வந்து நீடிக்காமல் குறுகிய காலத்துக்குள்ள ஒரு முடிவெடுத்து அறிவிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் அதை கேட்டுக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியாததில்லை, நிருபர்களுக்கு அங்கங்கே ஜாதிய வன்கொடுமைகள், ஆணவ கொலைகள் மாணவ மாணவர் மத்தியிலே அது வந்து இப்போ உருவாயிட்டு இருக்கு. ஒரு பின்னிலை நோக்கி போகிற மாதிரி எங்களுக்கு தெரியுது. ஏன்னா இதுக்குன்னு பாதுகாக்க வேண்டியது காவல்துறை, சட்டங்கள். சட்டங்களை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு துறை தான் காவல்துறை. எங்களுக்கு பாதுகாப்பு அது ஒன்று. அந்த துறையானது எல்லா இடங்களிலுமே அவேர்னஸ் ப்ரோக்ராம்கள், விழிப்புணர்வுகளை கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு, மாணவ மாணவியர்களுக்கு, அதே மாதிரி உள்ளாட்சி அமைப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு இந்த விவரங்களை சொல்லி ஒரு சுமூகமான அரசாக, ஏன்னா அரசாங்கம் நல்ல அவர்கள் வந்து உண்மையான கொள்கையை ரீதியாக வெளிப்பட்டு கொண்டாலும் செயல்படக்கூடிய செயலாக்கக்கூடிய அந்த ஏஜென்சி, அந்த நிர்வாக அமைப்புகள் வந்து அந்த இந்த ஜாதிய வன்கொடுமைகளை தடுப்பது, ஆணவ கொலைகளை பண்ணுவது, அதே மாதிரி வன்கொடுமை சட்ட பிரிவுகள் வழக்கு தொடர்வது போன்றதுகளை தொய்வில்லாமல் செய்ய வேண்டும் என்பது ஒரு இது வந்து. அதோடு இல்லாமல் சுகாதார பணியாளர்கள் பிரச்சனை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பல கட்டமாக போராடி இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். அரசு வந்து ஒரு முடிவை செய்ய வேண்டும். இதற்கு மேலாக சமீபத்தில் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வழங்கினார்கள். அது என்ன தீர்ப்புனீங்கன்னா, பணியாற்றியவர்கள்லாம் அந்த டெட் அண்ட் எக்ஸாம் தகுதி தேர்வு எழுத வேண்டும் என்று அது ஒரு நாங்கள் கொடுமையாக பார்க்குறோம். ஏன்னா பலரும் வந்து பணியாற்றி இருபது வருஷம் இருபத்தி மூணு வருஷம் சர்வீஸ் முடித்தவங்கள பின்னோக்கி பரிசு எழுதுங்க, மாணவ பருவத்துக்கு போங்கிறது நல்லதில்லை. ஏன்னா சிலருக்கு ஞாபக சக்திகள் இருக்கும், இல்லாமல் இருக்கும், குடும்ப சூழல் இருக்கும், தேர்வு எழுதுகிற மனநிலை இருக்காது. அவர்களுக்கு அரசாங்கத்தை பாராட்டுகின்றோம். கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, நாங்கள் யாரையும் வந்து பாதிக்கப்பட விட மாட்டோம், அவர்களுக்கு பாதுகாப்பாக என்ன செய்யணுமோ செய்வோம்ட்டு ரெவியூ போட்டிருக்காங்க, எஸ்எல்பி போயிருக்காங்க. இது நேற்று கூட செய்தியாக கிடச்சது. அதை கரெக்டாக ஒரு வழிமுறையை வகுத்து அவருடைய வேலை பணி பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு அரசு முயற்சி பண்ணணும், முயற்சி பண்ணோம். நம்.
இந்த செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் முனைவர் ஆதி முத்துக்குமரன், துணைத் தலைவர் ஆவின் கே. ராஜேந்திரன் உள்ளிட்ட சங்கத்தின் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.